அனைத்து விவசாயிகளுக்கும் வணக்கங்க. இன்றைய லட்சியம் நாளைய மாற்றங்க. அது போல தாங்க இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம நெற்பயிரை நல்லா பார்த்துக்கிட்டா தாங்க அறுவடை டைமில் அதிக விளைச்சலை ஈடுபடுத்த முடியும். எப்போவுமே ஒரு விதையை விதைச்சா எல்லாமே முளைக்கும், முளைக்காமலாம் போகாது. தண்ணியும் இருந்தால் முளைக்கும். அதுவே நம்ம பராமரிப்பு இருந்தாங்க ஒரு பொருள் நல்லா அறுவடைக்கும், நல்ல லாபத்தையும் ஏற்படுத்தும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம விதை நெல்லை விதைச்சிட்டோம். விதைச்சிட்டு தண்ணி மட்டும் விட்டு போயிட்டால் நல்லா லாபம் வருமா சொல்லுங்கள்? இறங்கி பார்க்கணுங்க நிலத்துல என்ன பயிர் எப்படி இருக்குது, பயிர் என்ன பூச்சி இருக்குது, என்ன களை இருக்கா, இல்லை களை மருந்து எதுனா அடிக்கணுமா, என்ன மருந்து போடணும், எல்லாத்தையுமே ஆராய்ந்து பார்த்தா தாங்க. இன்றைக்கி பார்த்தா தாங்க நாளைக்கே நல்லா லாபத்தை பெற முடியும். இன்றைக்கி பார்க்காம நம்ம வரப்பை மட்டும் சுற்றி போயிட்டால் நாளைக்கு எப்படிங்க நல்லா அறுவடை வந்து லாபம் தெரியும்? இன்றைய அலட்சியந்தாங்க நாளைய ஏமாற்றம். நம்ம வந்து நிலத்தில் லட்சியத்தோட நல்லா அறுவடை பண்ணணும் அப்படின்னு நம்ம நிலத்தை சுற்றி நல்லா பராமரித்து நெற்பயிரையும் நல்லா பராமரித்தா அதிக லாபம் பெறலாங்க.